தென்னிலங்கையிலே வந்து ஒரு பாரிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே JVP கட்டமைப்பு வந்து தமிழ் தேசியத்துக்கு மாறாக செயல்படுகின்ற ஒரு கட்டமைப்பாக இருக்கின்ற ஒரு நிலையிலே, ஆனால் இன்றைக்கு போர் முடிஞ்சு 2009க்கு பிறகு கிட்டத்தட்ட 15 வருஷங்களுக்கு மேலாக அந்த தமிழரசு கட்சியாக இருக்கலாம், கூட்டமைப்பாக இருக்கலாம், இயக்கம் உருவாக்கின கூட்டமைப்பாக இருக்கலாம், தந்தை செல்வநாயகத்துடைய தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அந்த ரெண்டு தரப்பும் வந்து இன்றைக்கு முற்றிலும் முற்றிலும் அந்த ஆரம்ப கொள்கைகளை கைவிட்டு அதுக்கு நேர் மாறான ஒரு பாதையிலே போகிறதுன்றது இன்றைக்கு நிரூபணம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட்டமைப்பில் இருந்து போர் முடிஞ்ச கையோட பிரிஞ்சதுக்கு பிறகு எங்கட மக்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து நடக்கப் போகின்ற இந்த ஏமாற்று அரசியலை மிக தெளிவாக எடுத்து காட்டினதுக்கு பிறகும், அதுவும் இந்த 15 வருஷமாக நாங்கள் படிப்பிச்சு படிப்பிச்சு சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்தும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே எங்கட மக்கள் தொடர்ந்தும் ஏமாந்த பாதைக்குள்ளே திரும்பவும் ஏமாறுறதுக்குரிய முடிவை எடுக்க போயினமான்றது தான் இன்றைக்கு கேள்வி. தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று அந்த மக்கள் துணிஞ்சு, அதுவும் ஒரு வங்குரோத்து நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே துணிஞ்சு அந்த மாற்றத்தை ஏற்படுத்தலாமாக இருந்தால், ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு இனம் தொடர்ந்தும் அந்த இன அழிப்பு கட்டமைப்பு சார்ந்த கோணத்தில் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே அவர்களுடைய தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய இதுவரைக்கும் வந்து ஆணையை வழங்கின தரப்புகள் இந்த இனத்தை வித்து தங்களுடைய சுயநலனுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து இந்த இனத்துடைய உரிமை பாதையை சரியான வகையில வந்து கையாளுறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் கொடுக்க போகிறார்களான்றது தான் அந்த கேள்வி. எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அழைப்பு ஒன்றும் ஒன்றும் வரவில்லை, அப்படி வராது. கொள்கை இல்லாத ஆசனங்களுக்கு ஒன்று சேர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த ஆசனங்கள் போகாமல் தடுக்கிறதுக்கு விரும்புகின்ற தரப்புகள் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு சிலவில் இருக்கலாம்.
அவசரமா கேஷ் தேவைன்னு வரும்போது அடுத்தவங்கள்ட்ட நாங்க கேட்கறதையும் விட எங்களுடைய நகையை அடகு வைக்கிறது வசதியானது. வட்டி அதிகமா இருக்குமோ இல்ல நகை பாதுகாப்பா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேஷ் பாயிண்ட்ல அடகு வைக்க வந்திருக்கிறேன். மிக குறைந்த வட்டி, லாக்கர்ல வைக்கிற மாதிரி நகைய பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இதை விட என்னங்க வேணும்?
Cash Point, money transfer, currency exchange, check cashing, cash for gold, gold loans அனைத்துக்கும் கேஷ் பாயிண்ட்.
வணக்கம்.
வரப்போகின்ற நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வழமை போல சைக்கிள் சின்னத்திலே தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய 5 தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் வந்து யாழ் தேர்தல் மாவட்டம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி, வன்னி தேர்தல் மாவட்டம் வவுனியா மன்னார் முல்லைத்தீவு, திருகோணமலை தேர்தல் மாவட்டம் மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டமும் திகாமதுல்லை தேர்தல் மாவட்டத்திலே நாங்கள் முழு பட்டியல்களை நிறுத்தி எங்களோட வேட்பாளர்களை போட்டியிடுறதுக்கு தயார்படுத்தி கொண்டு வருகின்றோம். இந்த தேர்தல் மற்றைய தேர்தல்களுக்கும் விட சற்று வித்தியாசமாக பார்க்க வேண்டி இருக்கின்றது. தென்னிலங்கையிலே வந்து கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சிங்கள மக்கள் துணிஞ்சு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த மாற்றம் வெற்றி பெறுமோ இல்லையோன்றதை இருந்து பார்க்க வேண்டும். ஆனாலும் கடந்த கிட்டத்தட்ட 75 வருஷங்களாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்த பிரதான ரெண்டு தரப்புகள், பெயர்கள் சிலவழிலே மாற்றப்பட்டிருக்கலாம். ஐக்கிய தேசிய கட்சியிலே இருந்து பேந்து SJB என்று மாற்றப்பட்டிருக்கலாம். அதே போல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே இருந்து பொது பெரமுன என்று மாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் பிரதானமாக வந்து அந்த ரெண்டு அரசியல் தரப்புகள் தான் ஆழ்ந்து வந்தவை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த 75 வருஷத்திலே நடைபெற்ற ஆட்சி என்னுடைய தோல்வியை விளங்கி கொண்டு, அதுவும் விசேஷமாக வந்து கடந்த 2.5 வருஷமாக பொருளாதார ரீதியாக இலங்கை வங்குரோத்து நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்த சூழலிலே இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டதுக்கு பிற்பாடு தென்னிலங்கை மக்கள் துணிஞ்சு முற்றிலும் வித்தியாசமான வகையிலே தங்களுடைய வாக்குகளை வழங்கி இன்றைக்கு ஜேவிபியினுடைய கூட்டு முன்னணி ஆட்சிக்கு ஏறி இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு நாடு பூராவும் வந்து திரும்பவும் ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையிலே தென்னிலங்கையிலே கணிசமாக அந்த மாற்றம் தொடரும், பாராளுமன்றத்திலேயும் வந்து தொடரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு பொதுவாக இருக்கலையும் வந்து இந்த தேர்தலை முகம் கொடுக்கறதுக்குரிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே தமிழ் மக்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் உருவாக்கின கூட்டமைப்புன்ற ஒரு கருத்துக்காக, ஒரே ஒரு காரணத்துக்காக, அதுவும் தமிழரசு கட்சி என்ற ஒரு பாரம்பரிய கட்சி என்ற பேரிலே, தந்தை செல்வா அவர்களுடைய கட்சி என்ற ஒரு நினைப்பிலே இந்த கூட்டமைப்புக்கும் தமிழரசு கட்சியினுடைய சின்னத்துக்கும் வந்து எங்கட மக்கள் வாக்களித்து வந்தவை. ஆனால் இன்றைக்கு போர் முடிஞ்சு 2009க்கு பிறகு கிட்டத்தட்ட 15 வருஷங்களுக்கு மேலாக அந்த தமிழரசு கட்சியாக இருக்கலாம், கூட்டமைப்பாக இருக்கலாம், இயக்கம் உருவாக்கின கூட்டமைப்பாக இருக்கலாம், தந்தை செல்வநாயகத்துடைய தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அந்த ரெண்டு தரப்பும் வந்து இன்றைக்கு முற்றிலும் முற்றிலும் அந்த ஆரம்ப கொள்கைகளை கைவிட்டு அதுக்கு நேர்மாறான ஒரு பாதையிலே போகிறதுன்றது இன்றைக்கு நிரூபணம். இது இன்றைக்கு அனைத்து மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தொடர்ந்தும் கடந்த 15 வருஷத்துக்கு மேலாக நல்லிணக்கம் என்ற பேரில் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்றதுக்குரிய பாதையிலே இறங்கி இன்றைக்கு 15 வருஷத்துக்கு பிறகு எதுவுமே காட்ட முடியாத ஒரு நிலையில, மாறாக வந்து இந்த நல்லிணக்கம் என்ற பாதைக்குள்ள இறங்கினதுக்கு பிறகு வந்து தமிழர் தாயகம் பறிபோற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைஞ்சிருக்கின்ற இந்த சூழலிலே தொடர்ந்தும் ஒரு தேர்தலுக்காக தமிழ் தேசியம் பேசி வருகின்ற பொழுது இந்த நபர்களை, இந்த தரப்புகளை வந்து நம்முடைய மக்கள் திரும்பவும் நம்பி ஏமாற போயினமான்றதுதான் கேள்வி. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட்டமைப்பில் இருந்து போர் முடிஞ்ச கையோட பிரிஞ்சதுக்கு பிறகு எங்கட மக்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து நடக்கப் போகின்ற இந்த ஏமாற்று அரசியலை மிக தெளிவாக எடுத்து காட்டினதுக்கு பிறகும், அதுவும் இந்த 15 வருஷமாக நாங்கள் படிப்பிச்சு படிப்பிச்சு சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்தும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே எங்கட மக்கள் தொடர்ந்தும் ஏமாந்த பாதைக்குள்ளே திரும்பவும் ஏமாறுறதுக்குரிய முடிவை எடுக்க போயினமான்றது தான் இன்றைக்கு கேள்வி. ஏமாற தயாரில்லாட்டி இனியும் நாங்கள் தொடர்ந்தும் இந்த பாதையில தோல்வி அடைந்த பாதையில போக முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்தால் தமிழ் மக்களுக்கு வந்து ஒரே ஒரு தெரிவு தான் இருக்கு. அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, சைக்கிள் சின்னம் மட்டும்தான் இருக்கின்றது. தென்னிலங்கையிலே வந்து ஒரு பாரிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே JVP கட்டமைப்பு வந்து தமிழ் தேசியத்துக்கு மாறாக செயல்படுகின்ற ஒரு கட்டமைப்பாக இருக்கின்ற ஒரு நிலையிலே, அதே நேரம் வந்து மேற்கு இந்திய தரப்புகளுக்கு ஒரு சவால் விடுக்கின்ற ஒரு தரப்பாக அவை இருக்கின்ற ஒரு நிலையிலே தமிழ் மக்கள் பேரம் பேசக்கூடிய வாய்ப்பு கணிசமாக உருவாகி கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே பேரம் பேசாத தரப்புகளுக்கு கடந்த 15 வருஷங்கள்ல வந்து எத்தனையோ தடவை பேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்க கிடைக்க வந்து அதை முற்று முழுதாக வந்து இழக்க பண்ண தரப்புகளுக்கு திரும்பவும் நாங்கள் வாக்களித்து அந்த பேரம் பேசுறதுக்குள்ள வாய்ப்பை இழக்கப் போகின்றோமா, அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இந்த சந்தர்ப்பத்திலேயாவது ஒரு முழுமையான ஆதரவை வழங்கி நாங்கள் சொல்லுகின்ற எங்களுடைய அந்த அரசியல் பாதைக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுக்க போகிறீர்களா என்றதுதான் இன்றைக்கு கேள்வி. அந்த வகையிலே வந்து நாங்கள் தாழ்மையாக உரிமையோடு நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று அந்த மக்கள் துணிஞ்சு, அதுவும் ஒரு வங்குரோத்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே துணிஞ்சு அந்த மாற்றத்தை ஏற்படுத்தலாமாக இருந்தால், ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு இனம் தொடர்ந்தும் அந்த இன அழிப்பு கட்டமைப்பு சார்ந்த கோணத்தில் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே அவர்களுடைய தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய இதுவரைக்கும் வந்து ஆணையை வழங்கின தரப்புகள் இந்த இனத்தை வித்து தங்களுடைய சுயநலனுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து இந்த இனத்துடைய உரிமை பாதையை சரியான வகையில வந்து கையாளுறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் கொடுக்க போகிறார்களா என்றதுதான் அந்த கேள்வி. ஆகவே இந்த வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் கடந்த 2009ஆம் ஆண்டில் இருந்து சொல்லி வருகின்ற இந்த பூகோள அரசியல் இன்றைக்கு முதிர்ச்சி பெற்று இன்றைக்கு மேற்கு இந்திய தரப்புகளுக்கு சவால் விடுக்கின்ற வகையிலே ஒரு ஆட்சி திரும்பவும் கொழும்புல உருவாகி இருக்கின்ற இந்த சூழலிலே அந்த பூகோள அரசியல் போட்டியில் ஈடுபடுகின்ற வல்லரசுகள் தங்களுக்கு தங்களுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக இலங்கை தீவுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையில கையாளுறதுக்கு வெளிக்கிடுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் தரப்பு ஒரு தனித்தரப்பாக நின்று அந்த பூகோள அரசியல் போட்டியிலே வந்து நாங்கள் பேரம் பேசுறதுக்கு முன்வரப் போகின்றோமா அல்லது வெறுமனே ஒரு எடுபிடியாக ஒரு தரப்பினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு பின்னால் இழுபட்டு கொண்டு போக போகின்றோமா என்றதுதான் எங்களுடைய மக்கள் வரப்போகின்ற நவம்பர் 14ஆம் தேதி தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் உரிமையோடு கேட்கின்றோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு நேர்மையான அமைப்பு, விலை போகாத அமைப்பு. எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களும் இந்த இனத்துக்காக தங்களுடைய உயிரை கொடுக்கறதுக்கு கூட தயாராக இருக்கின்ற ஒரு தரப்பு. எங்களுடைய போராட்டங்கள் ஊடாக, எங்களுக்கு நடைபெறுகின்ற சட்டவிரோத செயற்பாடுகள் ஊடாக நீங்கள் அதை அறிந்திருப்பீர்கள். ஒரு இளம் உறுப்பினர்களை நிறுத்துகின்ற ஒரு அமைப்பு, முழுமையாக தமிழ் தேசியத்தோடு ஊறி செயல்படுகின்ற அமைப்பு, எந்த விதத்திலையும் தமிழ் தேசியம் என்ற கோணத்தில் விட்டு கொடுக்கறதுக்கு தயார் இல்லாத ஒரு தரப்பு. உங்களோட நேரடியாக சம்பந்தப்பட்டு உங்களுடைய ஒருவராக வாழுகின்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பு. அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை இந்த முறை கொடுத்து இந்த தென்னிலங்கையிலே கொண்டு வந்திருக்கின்ற இந்த மாற்றத்தை சரியான வகையில் கையாளுறதுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கச் சொல்லி கோரி உரிமையோட வந்து உங்களுடைய வாக்குகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எங்களுடைய உறுப்பினர்கள் உங்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு உங்களிடம் நேரடியாக வருவார்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் நேரடியாக அவர்களிடம் கேட்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை வந்து அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கேட்கலாம்.
கேட்டு நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தேகங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வகையிலே அந்த உரையாடல் அமைய வேண்டும். அதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். அதுக்கு பிற்பாடு நீங்களும் சேர்ந்து இந்த பயணத்திலே வந்து எங்களோடு கைகோர்த்த வேணும் என்று நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழ் தேசிய அரசியலுக்கும் தமிழ் தேசிய அரசியலை முன்னகர்த்துறவர்களுக்கும் மக்களுக்கும் இடையிலே எந்த அளவுக்கு நாங்கள் அந்த இடைவெளியை குறைக்கலாமோ அந்த அளவுக்கு தமிழ் தேசிய நலன்கள் நிலைநாட்டப்படும். அதுதான் எங்களுடைய குறிக்கோள், அதுதான் எங்களுடைய இலக்கு. அதை நோக்கி பயணிக்கிறதுக்கும் இந்த தேர்தல் ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக நாங்கள் கருதுகின்றோம்.
ஏற்கனவே இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து விலகிச் சென்றவர்கள் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக வந்து போட்டியிட ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆரம்பத்திலே முதற்கட்டம் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலகிச் சென்ற, பிரிந்து சென்ற ஒரு கொள்கைக்காக பிரிந்து சென்றவர்கள் என்ற வகையில் அந்த அழைப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அழைப்பு ஒன்றும் வரவில்லை, அப்படி வராது. கொள்கை இல்லாத ஆசனங்களுக்கு ஒன்று சேர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த ஆசனங்கள் போகாமல் தடுக்கிறதுக்கு விரும்புகின்ற தரப்புகள் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு சிலவில் இருக்கலாம். அதுக்கு வந்து எங்களை கேட்க மாட்டோமே, கேட்கவும் இல்லை.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.